வணக்கம் மக்களே. செங்கோட்டையன் ஆட்டம் க்ளோஸ். அமித்ஷாவிடம் அந்த விஷயத்தை ஓபன் செய்ய போகும் இபிஎஸ் அவர்கள். பத்து நாட்களுக்கு முன்பு அதிமுக ஒன்றாக இருந்தால்தான் வெற்றி பெறும், ஒருங்கிணைக்கிற வேலைகளை செய்ய வேண்டும் என கூறிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த நாளே அனைத்து விதமான கட்சி பதவிகளில் இருந்தும் அதிமுக பொதுச் செயலாளரை நீக்கம் செஞ்சிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறமா செங்கோட்டையன் ஹரித்துவார் போவது போல் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காங்க. இந்த நிலையில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இனிய பிறந்த நாளில் மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிறதாங்க நம்மளுடைய தத்துவம். பிரிஞ்சவங்க எல்லாருமே ஒன்று சேரணும் அப்படின்னா மறுபடியும் அதையே வலியுறுத்தினாருங்க. ஆனால் கொஞ்சம் சுதி குறைஞ்சிருச்சு, அப்படியே சாஃப்ட் டோனுக்கு மாறியிருக்காரு. முன்னாடி இருந்த கொதிப்பு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன்ட்ட குறைஞ்சு காணப்படுதுன்னே சொல்லலாம். இதுக்கு காரணம் ஆரம்பத்தில் அவருக்கு கிடைச்ச பலம் அதிமுகவில் போக போக குறைந்தது தான் கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் ஆயிரம், அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு பேர் செங்கோட்டையனுக்காக பதவி விலகவும் தயாராக இருந்தாங்க. ஆனால் அதனால் பெரிய அளவில் எந்த மாற்றமுமே ஏற்படலை. ஒரு கட்டத்தில் செங்கோட்டையனின் தீவிர ஆதரவாளராக இருந்த பவானி சாகர் எம்எல்ஏ என்ஆர்ஏ எடப்பாடிக்கு ஆதரவாக பல்டி அடிச்சிட்டாங்கன்னே சொன்னாங்க. காரணம், எப்படியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன்ட்ட நேரடி சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவார் என்று அவரது எதிர்பார்ப்பு தவிடு பொடியாயிடுச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, செங்கோட்டையனுக்கு அடுத்தபடியாக அவரது ஆதரவாளர்களையும் கட்சி பதவியில் இருந்து தூக்கியதால் பல ஆதரவாளர்களுடைய பல்ஸ் இறங்கிடுச்சுன்னே சொல்லலாம். இதனால் அதிமுகவில் இருந்து ஆதரவு சரிஞ்சிருச்சு. கடந்த பத்து நாட்களாக செங்கோட்டையனை மீட்க பண்ண ஆதரவாளர்கள் கூட ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள் தான். செங்கோட்டையன் தங்களுக்காக வாய்ஸ் கொடுத்துருக்காங்கிறதுக்காக மீட் பண்ணியிருக்காங்க. இதனால் செங்கோட்டையன் பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காங்க என்பது தெளிவாகி உள்ளது. இது சம்பந்தமான ரிப்போர்ட்டடை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை பார்க்க போகிறாராம். ஏனெனில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் பாஜக தரப்பும் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. கடந்த முறை அமித்ஷாவை சந்தித்த செங்கோட்டையனும் ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேர்தலில் வெற்றி பெற சரியான வழின்னு சொல்லி கூறியதாக கூறப்படுகிறது. எனவே தற்போது செங்கோட்டையன் நிலையை அமித்ஷாவிடம் எடுத்து சொல்ல உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரது கட்சியை விட்டு முழுமையாக நீக்குவது தொடர்பாக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கும் திட்டம் இருப்பதால் தான் அவரை மெல்ல மெல்ல கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரங்கட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. பத்து நாட்களுக்கு முன்பு அதிமுக ஒன்றாக இருந்தால்தான் வெற்றி பெறும், ஒருங்கிணைக்கிற வேலையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கூறிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த நாளே அனைத்து விதமான கட்சி பதவிகளில் இருந்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு செங்கோட்டையன் ஹரித்துவார் போவது போல் போய் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.